சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த பிறவி பலன்கள், இந்த பிறப்பில் நாங்கள் உயிர் வாழ்றதா வேணாமாங்கிறத, சிம்மத்தில் சனி செவ்வாய் ராகு கேது, சிம்மத்தில் சனி செவ்வாய் ராகு கேது, முக்கியமாக இந்த ஷேர் மார்க்கெட்டு, திடீர் பணவரவு, அதிர்ஷ்டம், பார்த்தீங்கன்னா 1 ரூபா போட்டால் 2 ரூபா வர்றது, இந்த மாதிரியான கதையெல்லாம் இதெல்லாம் கேட்கறது, இதெல்லாம் பெரிய பிரச்சனையாக இருக்கும். ராகுவே பிரச்சனை என்பதால் வயதில் மூத்த பெண்களோட தொடர்பு, அதே மாதிரி வந்து ஏல ஆரம்பிக்கிற எஸ்ல ஆரம்பிக்கிற பெண்களோட தொடர்பு போன்ற சிம்மராசிக்காரர்கள் உங்களுக்காக கவலைப்படுறதை விட மக்களுக்காக கவலைப்படுறது தான் மிக அதிகமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் உங்களோட பலன்கள். அப்போ நான் என்ன பண்ணால் எங்கள் வீட்டில் பணம் வரும் குருஜி, நான் எதை செஞ்சால் எங்கள் வீட்டில் குபேரலட்சுமி கங்கம் டான்ஸ் ஆடுவா, நான் என்ன செய்யணும், இப்போ நான் என்ன செய்யணும்? உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. நம்மளுடைய வாழ்க்கை ரகசியங்கள் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஹிட்டடித்த ஒரு கான்செப்ட்னு சொல்லலாம். வாழ்க்கை ரகசியம் பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். நிறைய பேர் அதை வந்து ஒன்ஸ் மோர் கேட்டிருக்காங்க. அது பார்த்திங்கன்னா அந்த மேஷத்திலிருந்து மீனம் வரைக்குமான வாழ்க்கை ரகசியங்கள் என் ராசிக்கு எப்படி இருக்கும் சார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல ஒரு கியூரியாசிட்டி எல்லாருக்குமே அது ஒரு இயல்பிலேயே இருக்கிறது, ஒரு சகஜமான ஒரு விஷயம்தான். என் வாழ்க்கையில் எனக்கு நடக்கிறத பற்றி நீங்கள் சொல்லி தான் நான் தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். ஆனால் உண்மை என்னவென்றால் அந்த பலன்கள் மேட்ச் ஆகுது பாருங்க. இதான் வந்து இயற்கையினுடைய அதிசயம்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், மேஷராசிக்காரங்க வீட்டுக்கு வந்து வவ்வால் வர்றதும், மகர ராசிக்காரங்க வீட்டுக்கு வந்து எலி வர்றதும், விருச்சிக ராசிக்காரங்க வீட்டுக்கு வந்து விஷ ஜந்துக்கள் வர்றதும், இதெல்லாம் ஒரு சகஜமான விஷயங்கள் என்று எடுத்துக்கொண்டாலும் கூட அது எப்படி கரெக்டாக இவங்க இருக்கிற வீடாக பார்த்து தேடி கண்டுபிடிச்சி இதெல்லாம் வருது அப்படிங்கிறதுலாம் தான் ஆச்சரியம். ஸோ நம்மளுடைய பதிவுகள் எந்த டெப்த்துக்கு இருக்கும்னா, இவங்க ராசி அமைப்பை சுற்றி இருக்கிறவங்க வீட்டில் இது இதெல்லாம் இருக்கும், இப்படி இப்படிலாம் நடக்கும். ப்ளஸ் வந்து இவர்களுக்கு கூட இருக்கிறவங்க எவ்வளோ சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், கும்பராசிக்காரங்க வீட்டு பக்கத்துலேயே போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கும். இந்த மாதிரிலாம் சொல்லும் போது ஆமாம், எப்படி கன்னிராசிக்காரங்க வீட்டு பக்கத்தில் ரேஷன் கடை இருக்கும், என்ன கடை ரேஷன் கடை வரைக்கும் நமக்கு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது அந்த லெவல் ஆஃப் டெப்த்தில் நம்ம அந்த பலன்களை அலசியிருக்கோம். இது நம்மக்கிட்ட வர்ற தரவுகளை பேஸ் பண்ணி, நிறைய கிளைண்ட்ஸ் நம்மக்கிட்ட வர்றவங்களை பேஸ் பண்ணி அவங்க வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்கள்லாம் வச்சு ஒரு குமுலேட்டிவாக ஒரு இந்த ராசிக்காரங்களுக்கு இது இதுதான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒன்று கணிச்சிருக்கோம். அவ்வகையில் இதை தெரிஞ்சுக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, ஸோ இந்தந்த ஃபீல்டு தான் உங்களுக்கு ஒத்து வரும், இந்தந்த ஃபீல்டு ஒத்து வராதுங்கிற ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அவ்வகையில் ராசி ரீதியாக உங்கள் ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த பிறவி பலன்கள், இந்த பிறப்பில் நாங்கள் உயிர் வாழ்றதா வேணாமாங்கிறத அப்போ அது சொல்லுவாங்க, இந்த மனித ஜென்மாலேயே நான் இருக்கலாமா அப்படிங்கிறத இதை தான் முடிவு பண்ண போகுது. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் பிறந்ததுலேருந்து ஒரு சீன்லேயே வளர்த்திட்டாங்க சார். பிரச்சனை உங்கள் பேரில் கிடையாது. எப்போ பார்த்தாலும் நீங்கள் சிம்ம ராசிடா அப்படின்னு. இது என்ன ஒரு கொடுமைன்னா, சரத்குமார் படம் வரைக்கும் சிம்ம ராசி தான். சிம்மராசினாலே டன் இந்த மாதிரிலாம். கற்பனை ஆதிக்கம் ரொம்ப அதிகமுடையவர்கள். கோட்ரஸு, அரசு அதிகாரிகளுடைய அரசு பணி, அரசியல், கோட்ரஸில் தான் வளர்ந்துருப்பீங்க. HGC quarters sir, PWD quarters sir, நான் இந்த மாதிரி வளருவேன். எங்கள் அப்பா வந்து பொறியாளராக இருக்கார். அவங்க வீட்டில் வந்து அவங்க பார்த்தீங்கன்னா இதாக இருக்கார், ஈயாக இருக்கார், இந்த மாதிரிலாம் பெரிய பெரிய கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸுடைய பசங்களாக இருப்பீங்க. சின்ன பிள்ளையா இருக்கும்போது நீங்களாம் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பீங்க. நீங்கள் ஒரு காலத்தில் வளர்ந்ததுக்கப்புறம், டேய் நீ நம்ம சார் இருக்காரு, அவர் பையன் தானே நீ அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்லாம் இருக்கும். சங்கம், சமுதாய பணிகள், பதவிகள் இதெல்லாம் உங்களை தேடி வரும். யார் எங்கே இருந்தாலும் எல்லா சங்கமும் உங்களை தான் தேடும். ஏன்னா நம்மளை தேடிட்டு இருக்காங்க. ஆமாம், நீ உங்களை தான் தேடுவாங்க. நீங்கள் தான் தலைவர் போஸ்ட்டுக்கு சரியான ஆள். எல்லா பதவிக்கும் உங்களுக்கு வருவாங்க. லாட்ஜு, ஹோட்டலு, திருமண மண்டபம் கட்டுறது போன்ற வாழ்க்கையில் மிகப்பெரிய நோக்கமெல்லாம் உங்கள் நோக்கமாக இருக்கும். லாட்ஜு, ஹோட்டலு. சார் வாழ்க்கையில் ஒரு ஹோட்டல் ஒன்று கட்டணும் சார், எங்கள் அம்மா வந்து அந்த மாதிரிலாம் கையிலே ஆகாசம் தன்ன அந்த மாதிரி உங்களோட லட்சியம்லாம் சாதாரண லட்சியமே கிடையாது. எல்லாமே பெரிய பெரிய லட்சியம். கையிலே ஆகாசம் லட்சியம்தான். ராசியில் நின்ற கிரகங்களின் திசையில் வீடு கட்டுவீங்க. சிம்மத்தில் சனி இருந்தால் தொழில் நல்லா இருக்கும். சிம்மத்தில் சனி, சிம்மத்தில் சனி செவ்வாய் ராகு கேது. சிம்மத்தில் சனி செவ்வாய் ராகு கேது இருந்தால் காதல் தோல்வி ஏற்படும். கற்பனை வளம் என்பது உங்களுக்கு இருக்கும். தகுதிக்கு மீறிய ஆசை என்பதை படுவீங்க. தகுதிக்கு மீறிய ஆசை. ஷேர் மார்க்கெட் போன்ற தொழில்கள்லாம் ஈடுபடுவீங்க. ஷேர் மார்க்கெட்டு, மலை சார்ந்த பகுதி, மாடி வீடு, இதெல்லாம் உங்களோட குணங்கள். மலை சார்ந்த பகுதி, மாடி வீடு. அரசு உயரதிகாரி உங்கள் வீட்டில் எப்பயுமே இருப்பாங்க. அரசு உயரதிகாரி உங்கள் வீட்டில் எப்பயுமே இருப்பாங்க. கல்யாண மண்டபம், மருத்துவர் போன்றவர் பக்கத்திலே இருப்பாங்க. சிம்மராசிக்காரங்க வீடு பக்கத்துலேயே ஒரு திருமண மண்டபம் இருக்கும், ஒரு மருத்துவர் இருக்கும், அது மாதிரி ஃபார்மசி ஏதாவது இருக்கும், மெடிக்கல் ஸ்டோரு, இதெல்லாம் பக்கத்துலேயே இருக்கும். அடுத்தவங்க கைதூக்கி விடக்கூடிய ராசி எதுன்னா அது உங்கள் ராசி தான். கண்களில் பிரச்சனை இருக்கும். கிளாஸ் டோர்ஸ், கிளாஸ் போட்டிருப்பாங்க. வீட்டுக்குள்ளே கதவு வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம்குள்ளே ஒரு பார்ட்டிஷன், அப்படியே அந்த கண்ணாடியிலே பார்ட்டிஷன் பண்ணுறது, அந்த கண்ணாடியிலே வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமுக்குள்ளே ஒரு கண்ணாடி பார்ட்டிஷன் போடுறது. அந்த கண்ணாடியில் பார்ட்டிஷன் வைக்கிறது சும்மா தான், அது மேலே தான் துண்டு தூக்கி காயப்பட போகிறோம். That is different. ஆனால் அந்த பார்ட்டிஷன் வச்சுக்கிறதுல ஒரு சந்தோஷம். வீடு சுற்றி கண்ணாடி, கண்ணாடி அலங்காரம், கண்ணாடியிலேயே பண்ணுற அலங்காரம். சிம்மம் பூரம் தனக்கென சேர்த்து வைக்காத. சிம்மம் உத்தரம் வந்து பார்த்திங்கன்னா தந்தை வழி ஆசி என்பது சிம்மம் உத்தரத்துக்கு உண்டு. அதே மாதிரி தந்தை வழி வியாதி என்பது ஏற்படும். எங்கள் அப்பாவுக்கு வந்து அனிமிக் இருக்குது சார், எனக்கு அனிமிக் இருக்குது சார். கொடையாளி வள்ளல்லாம் சொல்லுவாங்க. கொடையாளி வள்ளல். வாக்கு, தொழில், வங்கி இதெல்லாம் இவங்களோட குணம். வாக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேங்க்கில் ஒர்க் பண்ணுறவங்க பேச்சே லாபம், பேச்சு தான் நல்லா பேசுவாங்க. அதே மாதிரி 2 வருமானம் உண்டு இவர்களுக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு பற்களில் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். சிம்மராசிக்காரர்கள் பற்களில் நிச்சயம் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அது மாதிரி ஸ்கிரிப்டு, கலை நாட்டியம், ஜெராக்ஸு, எழுத்து, புக் எழுதுறது, கதை, கவிதை, கட்டுரை, இதெல்லாம் உங்களோட ஜென்ரலான குணங்களாகவே இருக்கும். சகோதரர் பிறந்தவுடன் கர்வம், சகோதர பாவம். சகோதரர் பிறந்தவுடன் ஒரு கர்மம் ஏற்படும் வீட்டில். சகோதர பாவம் கூடவே இருக்கும், சகோதரர் கூடவே இருப்பாங்க. இந்த மாதிரி முதல் தொழிலை மாற்றுவாங்க, இவங்க மாற்றிடுவாங்க. சகோதரர்களை கூடவே வச்சுக்கிறாங்க, சகோதரர்களை கூடவே வச்சுக்கிறாங்க. தாய் தந்தை ஆதரவு என்பது இவர்களுக்கு கிடைப்பதில்லை. தாய் தந்தை ஆதரவு டிஃபால்ட்டாக கிடைக்கவே கிடைக்காது. குழந்தை பிறந்தவுடன் குடும்பம் பிரியும். பல பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்தவுடனே அந்த குழந்தைய வந்து கொஞ்சவே மாட்டாங்க. அந்த குழந்தையுடைய இந்த டைம் வளர்கிற டைமில் அந்த குழந்தைய கொஞ்சறதே கிடையாது. அது பார்த்தீங்கன்னா சிறு வயதில் தனியாக தான் வளரும். அதுக்கு அது அது அதனுடைய மழலை டைமில் அந்த மழலையை கேட்டு கொஞ்சக்கூடிய அமைப்பு இல்லை. அப்பாவே வந்து ஒரு 5 வயசுக்கு அப்புறம் தான் ஊருக்கு வருவார். இது வரைக்கும் அம்மா கூட தான் அந்த குழந்தை வளர்ந்துருக்கும். அதுக்கப்புறம் கேரி ஓவர் பண்ணிப்பார் லைஃப் ஃபுல்லாக. That is different. ஆனால் அந்த பால்ய காலத்தை மிஸ் பண்ணியிருப்பாருன்னு சொல்ல வரேன். அந்த மாதிரி குழந்தை பிறப்பு தாமதமாக இருக்கும். பூர்வீகத்தில் இருக்க தடை. பெரும்பாலும் பூர்வீகத்தில் சிம்மராசிக்காரர்கள் இருப்பதில்லை. மாமாவால் நிறைந்த பலன் உண்டு. மாமாவுக்கு விபத்துண்டு. மாமா தான் அவங்கள வளர்த்திருப்பாங்க, மாமா தான் அவங்களுக்கு ரொம்ப கேரிங்காக இருப்பாங்க. ஆனால் மாமாவுக்கே விபத்து ஏற்படும். பூர்வீகத்தில் இருக்கும் குலதெய்வ அனுகிரகம் என்பது கிடைப்பதில்லை. பூர்வீகத்தில் ஒரு குலதெய்வம் இருந்தது அப்படின்னா அந்த குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் இவர்கள் கிடைப்பதில்லை. பூர்வீகத்துக்கு போனாலே சண்டை தான் வரும், இதெல்லாம் ஏற்படும். மனைவியால் வருமானம், சிறு பிரிவு, நண்பர்களால் கடன், சிறு பிரிவு போன்றவைகள்லாம் ஏற்படும். நண்பர்களால் எப்போ பார்த்தாலும் கடன், ஏதாவது ஒரு கடன் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் சிம்மராசிக்காரர்களோட ஜென்ரலான குணம். 6 7 குடைவன் சனி என்பதால் வாழ்க்கையில் பொறுமையாக முன்னுக்கு வருவாங்க. நம்பி நம்பி ஏமாறுறதெல்லாம் சிம்மராசிக்காரங்க. யாரையாவது நம்புவீங்க. அதில் முக்கியமாக இந்த ஷேர் மார்க்கெட்டு, திடீர் பணவரவு, அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா 1 ரூபா போட்டால் 2 ரூபா வர்றது, இந்த மாதிரியான கதையெல்லாம் இதெல்லாம் கேட்குறது, இதெல்லாம் பெரிய பிரச்சனையாக இருக்கும். ராகுவே பிரச்சனை என்பதால் வயதில் மூத்த பெண்களோட தொடர்பு, அதே மாதிரி வந்து ஏல ஆரம்பிக்கிற எஸ்ஸில் ஆரம்பிக்கிற பெண்களோட தொடர்பு போன்றவை எல்லாம் இவர்களுக்கு ஜென்ரலாகவே ஏற்படும். சிம்மராசிக்காரர்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா கரெக்டாக இருப்பீங்க. ஒரு புத்தகமாவது எழுதுவீங்க. சிம்மராசிக்காரர்கள் இலக்கியவாதிகள், இலக்கியத்து மேலே ரொம்ப ஆசை உடையவங்க, எழுதிக்கிட்டே இருப்பீங்க. ஒரு புத்தகமாவது நிச்சயம் எழுதுவீங்க. சிம்மராசிக்காரர்கள் சாப்பாடு, அதெல்லாம் சாப்பாடு, தூக்கம், அதை பற்றிலாம் கவலைப்படவே மாட்டீங்க. நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு, நீங்கள் பாட்டு போயிட்டே இருப்பீங்க. ஆனாலும் ஒரே ஒரு பிரச்சனை, ஸ்கின் இஷ்யூஸ் வரும். பெண்களால் பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். மக்கள் வந்து மக்களை ஹேண்டில் பண்ண உங்களால் முடியவே முடியாது. ஏதாவது ஒரு நீ வந்து அவனுக்கு செய்யலை, இவனுக்கு செய்யலை, எனக்கு கம்மியாக செஞ்சுட்டேன், எனக்கு துரோகம் பண்ணிட்டேன், அது மாதிரி ஏதோ ஒன்று சொல்லிகிட்டே இருப்பாங்க. அவங்கள நினச்சி கவலைப்பட்டுட்டே இருப்பீங்க. சிம்மராசிக்காரர்கள் உங்களுக்காக கவலைப்படுறதை விட மக்களுக்காக கவலைப்படுறது தான் மிக அதிகமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் உங்களோட பலன்கள். அப்போ நான் என்ன பண்ணால் எங்கள் வீட்டில் பணம் வரும் குருஜி, நான் எதை செஞ்சால் எங்கள் வீட்டில் குபேரலட்சுமி கங்கம் டான்ஸ் ஆடுவா, நான் என்ன செய்யணும், இப்போ நான் என்ன செய்யணும்? ஒன்றும் இல்லை, அடுத்த பதிவுக்காக காத்திருக்கணும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.